ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து மீஷோவில் வந்து ரொம்ப நாள் கழித்து ஒரு ஹேண்ட்பேக் தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். மீஷோட ப்ராடக்ட் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்லா வரும். ஒவ்வொரு டைம் வந்து பார்த்திங்கன்னா ப்ராடக்ட் வந்து கொஞ்சம் நல்லா இல்லாத மாதிரி வரும். நான் வந்து ரொம்ப நாள் கழித்து தான் இந்த இது ஹேண்ட்பேக் வந்து ஆர்டர் போட்டேன். ட்ரெஸ்ஸஸ் வந்து அதில் ஆர்டர் போட்டு போட்டு எல்லாம் ஒழுங்காக வராதால நான் வந்து மீஷோவில் வந்து நான் வந்து அதிகமாக ஆர்டர் போடுறதே நான் விட்டுட்டேன். இப்போ வந்து ரீசெண்டாக வந்து இந்த ஹேண்ட்பேக் ஆர்டர் போட்டப்போ எப்படி வருமோ அப்படின்னு நினச்சிட்டு தான் ஆர்டர் போட்டேன். ஆனால் சூப்பராக வந்திருந்தது. குவாலிட்டி வைஸாகவும் சரி, உள்ளே அந்த ஹேண்ட்பேக்குள்ளே உள்ள கிளாத்துமே சரி, அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. உள்ளே நம்ம எப்பயுமே நார்மலாக நம்ம எப்படி நம்ம ஹேண்ட்பேக் வெளியில் வாங்குறோமோ அதே அளவுக்கு தான் குவாலிட்டி சூப்பராக கொடுத்துருந்தாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ஜிப்பு வெளியிலையும் கொடுத்துருந்தாங்க. டிசைனுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஸ்டோன் ஒர்க்கு சூப்பராக கொடுத்துருந்தாங்க. லிங்க் வேணும்னா கமெண்டில் சொல்லுங்கள், நான் மறக்காமல் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் ஆட் பண்ணுறேன். அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஃபோட்டோஸ் எல்லாமே அக்காவோடைய மேரேஜுக்கு எடுத்தது தான். நான் நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கிறேன் அக்காவுக்கு வந்து மேரேஜ் வந்து ஃபிக்ஸ் ஆகிருக்குதுன்னு. அப்போ எடுத்த ஃபோட்டோஸ் தான். இந்த ஃபோட்டோஸ் பிடிச்சிருந்தாலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தாலும் லைக் பண்ணுங்கள்.